வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு ஒரு கோழையின் ரகசியம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் ஆர். சூடாமணி அவர்கள். கதைக்கு போலாமா? அவள் எழுதினாள். வாழ்க்கை வெறுத்து விட்டது. நான் சாக விரும்புகிறேன். ஒரு கணம் நிறுத்தி பிறகு தீவிரமாய் எழுத ஆரம்பித்தாள். இந்த கடிதம் எழுதி முடித்தவுடன் என் உயிரையும் முடித்து கொள்ளப் போகிறேன். ஆச்சரியமா இருக்கிறதா? மனம் நோக நோக எத்தனை காலம் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும்? என் மனம் நொந்து போயிருப்பதை நீங்களும் தான் தெரிந்து கொள்ள வேண்டாமா? எனது இந்த முடிவுக்கு இரண்டு அர்த்தத்திலும் தான் காரணம் நீங்கள். உங்களை நல்ல கணவன் இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? நானே சொல்ல மாட்டேன். என்னை என்ன அடிக்கிறீர்களா? பட்டினி போடுகிறீர்களா? சிகரெட்டால் சுடுகிறீர்களா? அப்படியெல்லாம் நீங்கள் என்றுமே செய்ததில்லையே. அதென்ன, என் பள்ளி ஆசிரியர் தகப்பனாரை பற்றி பேசும்போது மட்டும் உங்கள் இதழ்கடையில் ஏளனம் ஓடுகிறது. அவரை குறிப்பிடும்போது உன் அப்பா என்றோ வந்தார் போனார் என்று மரியாதையுடனோ பேசுவதில்லை. எப்போதும் உன் அப்பன்தான், அவன்தான், உன் அப்பன் பெரிய தீபாவளி சீராய் உனக்கு கோஆப்டெக்ஸ் நூல் புடவையும் எனக்கு ஜனதா வேஷ்டியும் அனுப்பியிருக்கான் போல் இருக்கே. அப்படியானால் ஒரு ஏழை பெண்ணை ஏன் மணக்க வேண்டும்? அது பெருந்தன்மை, பெருமை. கோபாலன் சார் அந்த காலத்திலேயே பைசா காசு வாங்காம ஏழை வாத்தியார் பெண்ணை கல்யாணம் பண்ணிட்டார் என்று 4 பேர் பாராட்டுவது பெருமை இல்லாமல் வேறென்ன? உன் அப்பன் என்ற பேச்சை கேட்டு கேட்டு அது குறிக்கும் மனப்பான்மையும் அது பிரதிபலிக்கும் வாழ்க்கை பற்றிய கண்ணோட்டத்தையும் உணர்ந்து உணர்ந்து வீட்டுக்குள் ஓர் உள்ளம் நொறுங்கி போவது சத்தம் கேட்பதில்லையே. கேவலம் ஒரு கண்ணாடி டம்ளருக்கு இருக்கும் சமத்து கூட மனித உள்ளத்துக்கு இல்லை. வாழ்க்கை வசதிகளில் நீங்கள் எனக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. பின் என் குறைதான் என்ன? என்னோடு சேர்ந்து நீங்கள் ஒரு கவிதையை படிக்கவில்லை, ஒரு பூவை ரசிக்கவில்லை என்பது போலவா? அதையெல்லாம் நான் எதிர்பார்ப்பதை விட்டு எந்த காலமோ ஆகிறது. கவிதையையும் பூவையும் தனியாகவே ரசிக்க கற்றுக்கொண்டு விட்டேன். ஒன்று தெரியுமா உங்களுக்கு? அவை அப்போதும் அழகாய்த்தான் இருந்தன. குழந்தை இல்லாத குறையா? அதுவும் இல்லை. இருக்கிறான் ஒரு பிள்ளை, எங்கோ அமெரிக்காவில். அவனுக்கு ஒரு குழந்தை கூட இருக்கிறது 2 வயதில். அவ்வப்போது காட்டுகிறான் புகைப்படங்கள் அனுப்பி. பின் என் குறைதான் என்ன? நமக்கு திருமணமாகி இந்த 33 வருஷங்களில் எனக்கு நேர்ந்த எந்த குறையைத்தான் சொல்வது? முதலிலிருந்தே நம் இணை வாழ்க்கை நீங்கள் வகுத்த வழியில் உங்கள் ருசிக்கேற்பத்தான் அமைய வேண்டும் என்று நீங்கள் செய்துவிட்ட பிறகு எந்த குறையைத்தான் நான் இன்று சொல்லி என்ன பயன்?
உங்கள் சொல் அம்புகள் துளைத்து துளைத்து பெண் சிங்கமாய் இருந்தவள் வெறும் புழுவாய் சிறுத்து போனேன் என்று சொன்னால் போதாதா? ஏழை பள்ளி ஆசிரியர் மகளை பெரிய பணக்கார தொழிலதிபர் மனைவியாய் அது மட்டுமாய் ஆக்கி வைத்திருக்கிறீர்கள். இவளை எனக்கு அடையாளம் கூட தெரியவில்லை. ஆனால் பள்ளி ஆசிரியர் மகள் சாகவில்லை நண்பரே. இந்த வீட்டில் உள்ள அத்தனை இலக்கிய நூல்களிலும் அவள் இருப்பு தெரிகிறது. இவற்றில் நான் பின்னால் வாங்கி சேர்த்தவை போக மற்ற யாவும் என் தந்தை எனக்களித்த சீதனம். அவைகளோடு இருக்கும்போது நான் அப்பாவோடு இருக்கிறேன். நாங்கள் அவற்றை பகிர்ந்து கொள்கிறோம், விவாதிக்கிறோம், சண்டை பிடித்துக் கொள்கிறோம். பிறகு புதுமை பித்தனையும் அவருடைய சமகால எழுத்தாளர்களையும் ஒப்பிட்டு நாங்கள் ஏன் காப்பி ஆற ஆற அடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து சிரித்துக் கொள்கிறோம். இந்த நூல்களால் நீங்களும் பயனடைவதுதான் இதில் வேடிக்கை. ஹாலில் கண்ணாடி அலமாரிகளில் இவற்றை சீராக அடுக்கி வைத்திருக்கிறீர்கள். இங்கு ஷோகேஸ்களில் உள்ள வெண்கல நடராஜர் போலவும் வண்ண கண்ணாடி செல்கள் பதித்த தஞ்சாவூர் தேங்காய் போலவும் இவையும் உங்கள் வீட்டுக்கு ஒரு அணிகலன் என்று தெரிந்து வைத்திருக்கும் புத்திசாலி நீங்கள். அட கோபாலன், இவ்வளவு புக்ஸ் வச்சிருக்கீங்களே, படிக்கிறதில் உங்களுக்கு இத்தனை ஆசையா என்று உங்கள் நண்பர்கள் புகழும்போது ஒரு அறிவு ஜீவியின் அடக்கத்தோடு அதை ஏற்றுக்கொள்கிறீர்கள். நீங்கள் புத்தகத்தையே தொடுவதில்லை என்று நான் குட்டை உடைக்க மாட்டேன் என்ற தைரியம். எந்த சராசரி இந்திய மனைவிதான் கணவனை காட்டிக் கொடுக்கிறாள்? சாகும் தருவாயில் கூட என் அஜாக்கிரதையால் தான் சமையலறையில் சேலையில் தீப்பிடித்தது, என் வீட்டுக்காரர் மேலே எந்த தப்பும் இல்லை என்று மரண வாக்குமூலம் தருகிற பத்தினிகள் வாழும் இல்லை சாகும் பூமி அல்லவா இது? நீங்கள் ஒரு போலி என்பது எனக்கு மட்டும்தான் தெரியும். உள்ளே பண திமிரை வைத்துக்கொண்டு பணம் பெரிசில்லை என்று வேஷம். மற்றவர் எதிரே என் அப்பாவிடம் மரியாதை இருப்பது போல பேசும் வேஷம். நண்பர்கள் முன் படிப்பாளி வேஷம். அன்றொரு நாள் வேலைக்கார பெண் கண்களை அகல விரித்து, அம்மா கோவில்ல பிள்ளையார் பால் குடிக்கிறாருமா என்று பயபக்தியுடன் கன்னத்தில் போட்டுக்கொண்டே சொன்னபோது மூக்கை ஆகாயத்தில் தூக்கி வைத்துக்கொண்டு பாமர ஜனங்களின் மூட நம்பிக்கை என்று பகுத்தறிவாளி வேஷம். ஆனால் அடுத்த மாதமே முழு சூரிய கிரகணத்தை டிவியில் பார்த்து எழுந்தவுடன் நேரே பாத்ரூமுக்கு போய் குளித்துவிட்டு வந்தீர்களே, அப்போது என்ன ஆயிற்று வேஷம்?
உங்களுக்கும் படிக்கிறதில் டேஸ்ட் உண்டா மிஸ்ஸஸ் கோபாலன்? உங்கள் நண்பர்கள் என்னை கேட்கிறார்கள். இதற்கு என்ன பதில் தர? கொஞ்சம் படிப்பா. அவள் அப்பா ஸ்கூல் மாஸ்டராய் இருந்தவராச்சே. பாவம், டிப்பிக்கல் ஏழை வாத்தியார். ஆனால் எனக்கு பணங்காசு பெருசில்லை. விருந்தாளிகள் உங்களை வியப்போடு பார்க்கிறார்கள். பிறகு என் வைர கம்மல்களையும் நான் உடுத்துள்ள 3000 ரூபாய் புடவையையும் பார்க்கிறார்கள். ஓர் அன்றாடங்காய்ச்சியை என்ன அந்தஸ்துக்கு உயர்த்திருக்கிறார் என்ற பாராட்டு தெரிகிறது அவர்கள் கண்களில். அன்று இரவே என்னிடம், உங்க அப்பன் நேத்து ஏதோ லெட்டர் போட்டிருந்தானே, என்னவா என்றீர்கள். உங்க ஃப்ரெண்ட்ஸ் முன்னால மட்டும் அப்பாவுக்கு அவர் மரியாதை கொடுத்து பேசுறீங்களே, எங்கிட்டையும் அப்படியே பேசக்கூடாதா? கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஒண்ணுமில்ல, அப்பாவுக்கு என்னமோ திடீர்னு என்னை பார்க்கணுன்னு தோணிச்சான். அடுத்த திங்கக்கிழமை மெட்ராஸ் வரார். 2-3 நாள் இருப்பார்னு நினைக்கிறேன். இங்கே தான் தங்கறதா உத்தேசமா? தெரியாது. தங்கட்டும் தங்கட்டும், எனக்கு ஒன்றும் தடை இல்லை. ஆனால் என் டிவி விசிஆரெல்லாம் தொட வேணான்னு சொல்லிவை. கீசர் கூட உங்கள் அப்பனுக்கு பழக்கம் இருக்காது. எதையானும் தப்பும் தவறுமா செஞ்சு கெடுத்துற போறான். பம்பில் தண்ணி அடிச்சே குளிக்க சொல்லு. கீசரும் விசிஆரும் ஒன்றும் என் அப்பா அறியாத அதிசயங்கள் இல்லை. அவருடைய எத்தனையோ பழைய மாணவர்கள் இன்று நல்ல நிலையில் இருக்கிறார்கள். தம் வீடுகளில் அவரை அன்பும் மரியாதையுமாய் வரவேற்கிறார்கள். அங்கெல்லாம் அவர் இதற்கு மேல் பார்த்திருக்கிறார். 82 வயது கிழவர் பம்பில் தண்ணீர் அடிக்க வேண்டுமா? மனசில் நினைத்து கொண்டதுதான். அப்பா இங்கே தங்கவில்லை. எழும்பூரில் இருந்த நம் சித்தப்பா மகன் வீட்டில் தங்கினார். அங்கே நான் போய் அவரை பார்த்தேன். இளைத்து துரும்பாக இருந்தார். பார்க்கவே பொறுக்கவில்லை. என்னப்பா இப்படி ஒரேடியா மெலிஞ்சிட்டீங்க? வியாதிக்காரன் வேற எப்படிமா இருப்பா? வியாதியா? ஆமா, கொஞ்ச காலமா வயத்துல கட்டி நோவு பொறுக்க முடியல. என் அப்பா லங் கேன்சர்ல தானே போனார். ஒருவேளை எனக்கும் வயத்துல அப்படி ஏதாச்சும். ஐயோ அப்பா! அவர் கையை பற்றி கொண்டேன். அடுத்த வாரம் ஊரில் பயாப்சி பண்ணிக்க போறேன். அப்புறம் எப்படி இருக்குமோ? அப்பா! மேலே பேச முடியவில்லை. அதான் உன்னை ஒரு தரம் கண்ணால பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உன் புருஷன் வீட்டில் தங்க எனக்கு இஷ்டம் இல்லை. சொல்லுமா, நீ எப்படி இருக்க? அவர் சௌக்கியமா? திலீப் கிட்டேருந்து லெட்டரோ ஃபோனோ வந்துட்டுருக்கா? சுருக்க மூடிய கண்களில் திடீரென்று ஓர் ஒளி. நேத்து பேப்பர்ல ஒரு மாடர்ன் கவிதை தொகுப்பு பத்தி விமர்சனம் வந்ததே, படிச்சியா? உனக்கு என்ன தோணுச்சு?
சேலத்துக்கு திரும்பும் தினம் காலையில் ஒரு மரியாதைக்காக அப்பா நம் வீட்டுக்கு வந்தார். சௌக்கியமா மாப்பிள்ளை? ம். சிகரெட்டை உள்ளிழுத்து புகைவிட்டீர்கள். நான் குளிச்சுட்டு கிளம்பணும். ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் நிறுவனத்துக்கு சேர்மன்னா எத்தனை பொறுப்பு இருக்கும் பாருங்க. உங்க மகள் உங்களை கவனிச்சுப்பா, நான் வரேன். அப்பா ஊருக்கு திரும்பினார். ஒரு வாரத்தில் எனக்கு கடிதம் எழுதினார். மகளே, நான் செத்து கொண்டிருக்கிறேன். கை நின்றது. காகிதம் மங்கியது. மூக்கு கண்ணாடியை கழற்றி அதையும் கண்களையும் துடைத்து கொண்டாள். வெளியில் வானம் இருட்டி கொண்டு வந்தது. குளிர்காலமாதலால் மாலையில் சீக்கிரமே இருட்டத் தொடங்கிவிடுகிறது. ஆனால் இந்த இருட்டை அவள் ரசிக்கிறாள். மாலை மங்கும் வேளையில் தோட்டத்தில் நின்று பூமண காற்று வீசுவதை ரசிக்கிறாள். இருட்டும் காற்றும் இன்னும் பலவும் அவள் தோழர்கள். கணவன் ஏதாவது மனம் நோக பேசும்போது வானத்து தாரகை ஆறுதல் சொல்லியிருக்கிறது. அவள் கண்ணை துடைக்க பூந்தொட்டி வரிசையிலிருந்து ரோஜாப்பூ நட்புடன் கை நீட்டியிருக்கிறது. உண்மையான மனித முகங்களே துணை இருக்கும் என்று ஒரு காலத்தில் அவள் நம்பியதுண்டு. மகன் வளர்வான், மணம் புரிவான், மருமகளும் பேர குழந்தையுமாய் வீடு உயிர் பெறும், கணவனை மீறி வாழ்வில் மகிழ்ச்சி கைகூடும் என்று எதிர்பார்த்ததுண்டு. ஆனால் தொழில் நிர்வாக கல்விக்காக அமெரிக்கா சென்ற திலீப் பட்டம் பெற்ற பின் நியூயார்க்கில் ஒரு நூல் வெளியீட்டு நிறுவனத்தில் வேலை கிடைத்த பிறகு ஒரு முறை இந்தியா வந்து திருமணம் செய்து கொண்டு மனைவியுடன் திரும்பிச் சென்று அங்கேயே நாளடைவில் செட்டில் ஆகிவிட தீர்மானித்திருப்பதாய் கடிதம் எழுதிய பிறகு அவள் மறுபடியும் காற்றையும் ரோஜாவையும் புத்தகங்களையும் நட்சத்திரத்தையும் துணை சேர்த்து கொண்டாள். அதில் திருப்தி காணவும் பழகி கொண்டாள். பின் என் குறைதான் என்ன? அறையில் விளக்கு வெளிச்சத்துடன் கடிதம் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஒரே பிள்ளை, ஒரே குழந்தை எங்கோ தொலைதூரத்தில் இருக்கிறானே, அடிக்கடி பார்க்க முடியவில்லையே என்பதா? இந்த நாளில் இது சகஜம். பல குடும்பங்களில் உள்ளது. அமெரிக்கா என்று பக்கத்து ஊர். சந்திக்க விரும்பும்போது அங்கிருந்தும் வரலாம், இங்கிருந்தும் போகலாம். அயோத்தி என்று ஒரு ஊராம், அங்கே தசரதன் என்று ஒரு ராஜாவாம் என்கிற மாதிரி நியூயார்க் என்று ஒரு ஊராம், அங்கே ஹாரி என்று எனக்கு ஒரு குட்டி பேரனாம் என்று வெறும் கதை சொல்வதாய் ஆகிவிட்டதே என்ற வருத்தமா? என் பேரன் என் மடியில் விளையாடி என் கண்முன் வளர்வதை பார்க்க முடியவில்லையே என்று ஒரு சராசரி பாட்டி போல் நானும் ஏங்குகிறேன் தான். ஹரி என்று நம்மூர் பையன் அமெரிக்க வசதிக்காக ஹாரி என்று மாறிப்போனதை நினைத்து அசட்டுத்தனமாய் கோபப்படுகிறேன் தான். ஆனால் இவை எதுவும் மனசை சிறிது நேரம் வாட வைக்கலாமே தவிர மனசை முறிக்காது. முறிந்தது எதனால்?
அப்பா கேன்சரில் படுத்துட்டார். நான் போய் அவரை பார்க்கணும், அவரோடு கொஞ்ச நாள் இருக்கணும் என்ற என் முறையீடு உங்களுக்கு உரைத்ததா? போய் வா என்று சொல்வது என்ன அவ்வளவு கடினமா? உங்கள் நாக்கு தாங்க முடியாத அத்தனை கனமா அந்த ரெண்டு சின்ன வார்த்தைகளுக்கு? உன் அப்பன் நாம உள்ளூர்ல இருக்கிற போது பெருசா ஒண்ணு விட்ட தம்பி வீட்டுல போய் தங்கினானே, ஏன் என்ன அவமானப்படுத்தத்தானே? நீ அங்க போகக்கூடாது, கண்டிப்பா போகக்கூடாது. எத்தனையோ மன்றாடினேன், அழுதேன். இந்த ஆகாத்தியமெல்லாம் எங்கிட்ட வச்சுக்காத. வேணும்னா வைத்திய செலவுக்கு தரேன். சர்ஜரி மற்ற ட்ரீட்மெண்ட் எல்லாம் சேர்ந்து எவ்வளவு ஆக போகுது? 30,000, 50,000, அதுக்கு மேலே எனக்கு சுண்டக்கா விட்டெறிகிறேன். ஆனால் நீ அங்கே போகக்கூடாது. போனால் என்றேன் என்னை மீறி. அப்புறம் இந்த வீட்டுக்கு திரும்பி வராத. இந்த காலத்திலும் இப்படி சொல்லும் கணவன் உண்டா? இளம் வயதினர் கூட இல்லை. ஒரு கிழவியை பார்த்து ஒரு கிழவன் தலை நரைத்து பாட்டியாக கூட ஆகிவிட்டவளிடம் புதுமண மனைவியிடம் காட்டுவது போல இந்த கரார் கணவன் தனமா? இப்படி ஒரு மிரட்டலா? ஆனால் நான் ஏன் மிரள்கிறேன்? 54 வயதில் இன்னும் என்ன பயம், தயக்கம்? அப்பாவை பார்க்க மனசும் உடம்பும் பரபரக்கும் போது இப்படி அடிமையாய் அதிகாரத்தைக் கண்டு ஏன் குறுகி போகிறேன்? என்னையே நான் மதித்துக் கொள்ள முடியாத கோழையாய் எப்படி ஆனேன்? மீறி நடந்தால்தான் என்ன? உங்கள் பேச்சு என்ன தெய்வ ஆணையா? உங்கள் கோடம்பாக்கம் அரண்மனை இல்லாவிட்டால் உலகத்தில் எனக்கு வேறு இடமே இல்லையா? 5 நாட்கள் யோசித்து யோசித்து யோசனை முடிவதற்குள் 6ஆம் நாள் முற்பகல் சேலத்திலிருந்து STD அழைப்பு வந்தது. எல்லாம் முடிந்துவிட்டது. உடம்பெல்லாம் பதற இதயத்தில் விழுந்த அடியிலிருந்து ஒருவாறு மீண்டு உங்கள் ஆபீஸுக்கு ஃபோன் செய்தபோது நான் அழுது கொண்டிருப்பது கூட எனக்கு தெரியாது. நீங்கள் ஏதோ மீட்டிங்கில் இருப்பதாய் சொன்னார்கள். ஒரு மணி நேரத்தை ஒரு யுகமாய் கழித்துவிட்டு மறுபடியும் அழைத்து உங்களை பிடித்து விஷயத்தை தட்டு தடுமாறி சொன்னேன். ஓ அப்படியா? எப்பவா? என்ன? ஒன்றும் புரியல. அழுகையை நிறுத்திட்டு பேசு. எத்தனை மணிக்கு? காலை 11 மணி. இன்னைக்கு ராத்திரி 2 பேரும் கிளம்பி சேலத்துக்கு போகலாம். உடனே வாங்களே, இப்பவே காரில் கிளம்பிடலாம். வேகமாக போனால் 6 மணி நேரத்துலையாவது. உடனே வர்றது இம்பாசிபிள். இங்கே இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. எப்படியும் பாடியை உனக்காக நாளை காலை வர வச்சிருப்பாங்க. ஒருவேளை முடியாம போயிட்டா முகமொழி கூட இல்லாம உயிர் போனப்புறம் பார்த்தா என்ன, பாக்காட்டி தான் என்ன, எல்லாம் வச்சிருப்பாங்க. நான் ரயில்வேஸில் தெரிஞ்சவங்க மூலமாக ஏற்காடு எக்ஸ்பிரஸில் 2 டிக்கெட்டுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு சாயந்தரத்துக்கு மேலே வரேன், தயாராக இரு. ரிசீவர் வைக்கப்பட்டது.
இது நியாயமா? நீங்கள் ஊருக்காக பால் குடிக்கிறவர், ஆனால் எனக்கு அப்பா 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 என்று நேரம் போவது தெரியாமல் அழுதேன். அவர் பாசத்தை, அவர் புற்றுநோய் வலியை, அவர் இப்போது இந்த உலகத்திலேயே இல்லை என்ற நம்ப முடியாத உண்மையை நினைத்து அழுதேன். அடே கோபாலா, எனக்கு தாயாய் தந்தையாய் ஆசானாய் எல்லாமாய் இருந்த என் அப்பாவை நான் கடைசியில் உயிரோடு பார்க்க முடியாமலேயே செய்து விட்டாயே. ஒரு 4 நாள் அவரோடு இருந்து அவருக்கு வலிக்கும் இடத்தை என் கையால் தடவி கொடுக்க முடியாமல் செய்து விட்டாயே. உயிர் பிரியும் போது அவர் கையை பிடித்து கொண்டு உட்கார்ந்திருக்க முடியாமல் செய்து விட்டாயே. என் உணர்ச்சிகளை நீ என்றுமே மதிக்கவில்லை. என் மனசு படும் பாடு உனக்கு தெரியவில்லை. நீ பட்டால்தான் தெரியும். நான் சாக வேண்டும், நீ கதற வேண்டும். நான் செத்தால்தான் என் அருமை உனக்கு புரியும். ஒரு நல்ல மனுஷியை எவ்வளவு தூரம் வருத்தி விட்டோம் என்று நினைத்து நினைத்து நீ துடிக்க வேண்டும். நீ வீட்டுக்கு வரும்போது இந்த கடிதம்தான் உனக்காக காத்திருக்கும். நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ஒரு 3000 ரூபாய் புடவையால் தூக்கு மாட்டிக்கொண்டு ஃபேனில் இருந்து தொங்கிக் கொண்டிருப்பேன். சாகும்போது எனக்கு ஒரே ஒரு குறைதான், நீ துடிப்பதை என்னால் பார்க்க முடியாதே. கையெழுத்திட்டாள். குமுறி குமுறி எழுதி முடித்த கடிதத்தை ஒரு வெள்ளை உரையில் வைத்து ஒட்டி மேலே அவர் பெயரை எழுதினாள். எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு சென்றாள். விளக்கை ஏற்றி கூரையில் தொங்கிய கேத்தான் மின்விசிறியை ஏறிட்டு நோக்கினாள். காட்ரேஜ் பீரோவை திறந்தாள். உள்ளே கரன்சி நோட்டுகள், வெள்ளி பாத்திரங்கள், நகைகள், விலை உயர்ந்த புடவைகள். இருபக்க கரைகளிலும் முந்தானையிலும் ஜரிகை இழைத்த ஒரு மஞ்சள் நிற பட்டுப்புடவையை தொட்டு அதன் மேல் தலை கவிழ்த்து சிறிது நேரம் நின்றாள். உடம்பு அதிர்ந்தது. நிமிர்ந்து தாலிச்சரட்டில் கோத்திருந்த சாவியால் பீரோ லாக்கரை திறந்தாள். கையில் இருந்த கடிதத்தை அதனுள் வைத்தாள். அங்கு ஏற்கனவே கத்தையாய் கடிதங்கள் உரைமேல் கோபாலன் பெயருடன் இருந்தன. எல்லாம் தற்கொலை கடிதங்கள். மனவேதனையும் செயலற்ற ஆத்திரமும் அதிகமாகும் போதெல்லாம் அவற்றுக்கு ஒரு வடிகாலாய் தன் சாவினால் கணவனை பழிவாங்குவதான உணர்வுடன் அவள் பல ஆண்டுகளாய் அவ்வப்போது எழுதி வந்துள்ள கடிதங்கள் அவளுடைய ரகசியம். லாக்கரை பூட்டினாள். துவண்டு உட்கார்ந்தாள். இரவு அவள் கோபாலனுடன் சேலத்துக்கு ரயில் ஏறுவாள். திரும்பி வருவாள். துயரம் நெஞ்சை அழுத்தும். வாழ்க்கை தொடரும். மரணம் தானாக வரும் வரை வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருக்கும். அதுவரை பீரோ லாக்கரில் கடிதங்களின் எண்ணிக்கை ஏறிக்கொண்டிருக்கும். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருந்தது இந்த கதையை படிக்கும்போது.
இப்படி தானே சாகவும் முடியாமல் வாழவும் முடியாமல் நிறைய பேரோட வாழ்க்கை இப்படி தான் கஷ்டங்களோடையே ஒரு தீர்வு இல்லாமல் போயிட்டே இருக்கும் வாழ்க்கை. அது எப்படி போகிறதோ அதோடையே காலத்தை ஓட்டின்ட்டு சாகர வரன்னு இந்த கதையில் சொல்லியிருக்க மாதிரி சாகர வர அப்படியே தான் அவளுடைய வாழ்க்கை இருக்கும். நிறையா பேருக்கு அந்த மாதிரி நம்மளே லைஃப்பில் நிறையா பேர் பார்த்துருப்போம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்தது.